வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே இவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி கார்த்தால 130 பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது. டப்புன்னு கீழே 70 பாயிண்ட் விழுந்தது. இப்போ திரும்பி ஒரு 70 பாயிண்ட் மேலே இருக்குது. மேலேயும் கீழேயும் நிஃப்டி போயிட்டுருக்கு. பேங்க் நிஃப்டி 268 பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆனது, நெகட்டிவ் போச்சு. இப்போ ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. கோல்டு 6730ல் இருக்குது. இருக்கிற இடத்துலையே இருந்துட்டுருக்கு. அங்கேயே கோல்டு வாங்கிறதுக்கு இதுக்கு மேலே பெட்டராக உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. ஸோ கன்சிடர் பண்ணுறதா பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம ஊரில் இப்போ டேக்ஸ் ஃபைலிங் சீசன். உங்களுக்கெல்லாம் இன்கம் டேக்ஸ் டிடக்ட் பண்ண சர்டிஃபிகேட் கூடிய சீக்கிரம் வந்துடும். முக்கால்வாசி பேருக்கு இன்கம் டேக்ஸே வராது, இருந்தாலும் டிடிஎஸ் பிடிச்சிருப்பாங்க. நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டிடிஎஸில் பிடிச்சிருந்த பணம் திரும்பி உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது யூஎஸ் எக்கானமி வந்து முன்னையோ நினச்சதோட கொஞ்சம் ஸ்லோவாக க்ரோ ஆச்சு போன குவார்ட்டர் அப்படிங்கிறாங்க. ஏன்னா கன்சியூமர் ஸ்பெண்டிங் வந்து 2% தான் க்ரோ ஆகிருக்கு. இது 2.5%ன்னு இவங்க முன்னாடி நினச்சாங்க. ஆனால் Q4 GDP வந்து 3.4 மேலே ஏற்றிருக்கு. அதனால் கோர் எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தது 2.5%ன்னு. அதனால் எக்கனாமிக் எக்ஸ்பென்ஷன் வந்து 3.2% வரைக்கும் இருக்கும் Q2ல் அப்படின்னு சொல்கிறாங்க. So American economy doing well, கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கார்த்தால இந்த PCE அப்படின்னு ஒன்று வரும். அது ஃபெட்டோட preferred gauge for gauging inflation. அது கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறாங்க. சில பேர் குறையாதுங்கிறாங்க. அப்படியே ரேட் கட் வந்தாலும் செப்டம்பரில் ஒன்று வரலாம், அவ்வளோதான். செப்டம்பரில் மிஸ் ஆச்சுன்னா இயர் எண்டில் ஒரு ரேட் கட் வரும். ஒரு ரேட் கட்னால் உலகம் மாறிடாது. ஆனால் மார்க்கெட் ஒரேடியாக தூக்கினாலும் தூக்கலாம். பட் இப்போதைக்கு ரேட் கட்டுக்கு பாசிபிலிட்டி இல்லை. யூஎஸ் ஜாப் கிளைம்ஸு கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதை வச்சு ரொம்ப ஜட்ஜ் பண்ணுறது கஷ்டம். 475 நாளாக வந்து இன்வெர்டட் ஈல்டு கர்வ் இருக்குது. எக்கானமியை ஒன்றும் பெருசாக அஃபெக்ட் ஆகலை, இன்னும் எக்கானமி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அமெரிக்காவில் இப்போதைக்கு ஜூன் மாதத்தில் ரேட் கட் இல்லை. அடுத்தது என்விடியாவும் 5 டெக் ஜெயின்ட்டும் 30% of the S&P index அவங்க தான். இன்றைக்கி வந்து 1000 பாயிண்ட்டு S&P ஏறி இருந்ததுன்னா நியர்லி 30% வந்து இவங்களால ஏறி இருக்குது. இது Microsoft, Apple, Nvidia, Alphabet, Amazon and Meta platform. இந்த என்விடியாவோட 20% ரேலி வந்து பயங்கரமாக ஏறி இருக்குது. இந்த ரைஸ் ஏற்றினத்துக்கு இது வந்து ஒரு கான்ட்ரிபியூட்ரி ஃபேக்டர்.
அதனால் நேற்று வந்து மார்க்கெட்டை டப்புன்னு அடித்தாங்க. பாண்டு ஸ்ட்ரென்தன் ஆச்சு, பட் மார்க்கெட்டு பொத்துன்னு விழுந்தது நேற்று. இன்றைக்கி நம்ம ஸ்டாக்கு மேலேயும் கீழேயும் போயிட்டு இருந்தது. இந்த என்எஸ்சி வந்து இந்தியாவோட இவி வெஹிக்கிளுக்கு இவி வெஹிக்கிள் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் டெஃபினட்டாக டாட்டா இருக்கும். நம்ம முன்னாடியே டாட்டாவை கன்சிடர் பண்ணிட்டோம். வேறு இவி வெஹிக்கிளில் டிவிஎஸ் மோட்டார்ஸை சேர்ப்பாங்கன்னா இருக்கும், பஜாஜை சேர்ப்பான், ரெண்டு ஹீரோவை சேர்ப்பான். இது வந்து ஒரு போங்காட்டம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பியூர் இவி இண்டெக்ஸ்ன்னு ஒன்றும் கிடையாது. டாட்டா பேசஞ்சர் வெஹிக்கிள் தனியாக போகிறச்ச கூட அது இவி கம்பெனி கிடையாது. அது வந்து லெஸ் தென் 10% ஆஃப் டோட்டல் வந்து இவி. எல்லா ஆட்டோமொபைல் கம்பெனியும் இப்போ இவி பண்ணுவான். அப்போ இவி தனியாக, இது என்ன தனின்னு எனக்கு புரியல. எனிவே ஒன்று இண்டெக்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது மங்காத்தா ஆட வைக்கிறதுக்கு இதை ரெடி பண்ணி வைக்கிறாங்க. ஏமாந்து மங்காத்தா ஆடினீங்கன்னா உங்கள் problem. Gold ETF world wide நேற்று குறைஞ்சிருக்குன்னீங்க, நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருக்கீங்க. நாங்கள் போய் அங்கே வாங்குகிறோம், ப்ரைஸு குறையல, ப்ரைஸ் அங்கேயே தான் இருக்குது, பணம் வெளில எடுத்திருக்காங்கன்னு சொன்னேன். அதே இந்தியாவில் வந்து எடுத்தது ஈக்குவலாக 32,800 கோடி ஆகிருக்கு. ஃபோலியோஸ் வந்து 1483% ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்து ஏஇஎம்னு வந்து கோல்டில் வந்து 32,800 கோடி இந்தியாவில் இருக்குது. அது வந்து 4,930 கோடியில் இருந்தது. 5 வருஷத்தில் 32,789 கோடி வந்தது. இதுக்கப்புறம் இப்போ ஆர்பிஐ ஒரு போடுறாங்க. கூடிய சீக்கிரம் ஒரு ட்ராமா நடக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா, மன்மோகன் சிங்க்கு முன்னாடி யஷ்வந்த் சின்ஹான்னு ஒருத்தர் இருந்தார். யஷ்வந்த் சின்ஹா 1990ல் கோல்டை ப்ளெஜ் பண்ணி நம்ம கடன் வாங்கினது வரலாறு தெரியும். அந்த கடனை மன்மோகன் சிங் அடைச்சார். அப்புறம் ஐஎம்எஃப் கோல்டையும் மன்மோகன் சிங் வாங்கினது உங்களுக்கு தெரியும். அந்த கோல்டெல்லாம் இங்கேருந்து செலவு பண்ணி கூட்டின்னு வர வேணாம், அங்கேயே இருக்கட்டும், சேஃப் கஸ்டடியில் லாக்கர் ஃபீஸ் இல்லாமல் நீங்களே வச்சுக்கோங்க, நாங்கள் வச்சுருந்தாங்க. இத்தனை நாள் லாக்கர் ஃபீ இல்லாமல் இருந்தது. அதனால் இப்போ வந்து யூகேலேருந்து நாங்கள் இந்தியாவுக்கு கொண்டு வர போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது 1 lakh kg of gold, அதுதான் 100 டன்னு. 100 டன்னு நம்ம வச்சுருந்தோம். அந்த 100 டன்னில் கொஞ்சத்தை வச்ச கோல்டு இன்னும் மன்மோகன் சிங் ஐஎம்எஃப் கட்டத்தில் இருந்தபோது ஆக்ஷனில் எடுத்த கோல்டு, இதை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வர போகிறாங்களாம். இப்போ இந்தியாவில் ஸ்டோரேஜ் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. இது போய் எப்படி இது வந்து இந்தியாவோட எக்கனாமிக் ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுன்னு சொல்கிறாங்க. இந்தியாவோட எக்கனாமிக் ஸ்ட்ரென்த்து என்னன்னு எனக்கு புரியல. கடன் 91ல் வாங்கினோம், 93ல் கடன் அடைச்சிட்டோம், 2007ல் ஆக்ஷன் வாங்கிட்டோம். அன்றைக்கி காசு கொடுத்து அன்றைக்கி இருந்தது இன்றைக்கி விலை 3 மடங்கு ஏறிடுச்சு. இன்றைக்கி அடுத்தது முத்தூட் ஃபைனான்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. அவங்க வந்து ப்ராஃபிட் வந்து 17% ஏறி இருக்குது. இந்த ஸ்டாண்டலோன் ப்ராஃபிட்டே 1056 கோடி ரூபா கிடச்சிருக்கு. இது Q4 வந்து அனலிஸ்ட் எதிர்பார்த்ததோட ஜாஸ்தி. நேற்று முத்தூட் ஃபைனான்ஸ் அடித்தாங்க, இன்றைக்கி முத்தூட் ஃபைனான்ஸை கொண்டாடுவாங்க. இது சேப்பு முத்தூட்டுன்னு சொல்லிடுறேன். சேப்பு முத்தூட்டு, ப்ளூ முத்தூட்டு ரெண்டு குரூப் இருக்குது. ஒரே செட் ஆஃப் ப்ரமோட்டர்ஸு, ஒரே ஃபேமிலியில் ப்ளூ முத்தூட், சேப்பு முத்தூட்னு இருக்குது. இது சேப்பு முத்தூட்டோட ரிசல்ட்டை பேசிகிட்டு இருக்கிறோம். சேப்பு முத்தூட் என்ன சொல்கிறாங்கன்னா, 1023 கோடி ரூபா தான் லாபம் வருங்கிறது 1056 கோடியாக வந்துடுச்சு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸும் நான் வருஷத்துக்கு 1050 கோடி வந்துடுச்சு. கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் வந்து 1182 கோடி ரூபா ஒரு profit. Asset under management 89,000 crores ஆயிடுச்சு. இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து 20% ஏறி இருக்குது. கோல்டு விலை 22% ஏறினதில் லோன் டிமாண்டு ஒரேடியாக ஏறி இருக்குது. முத்தூட்டோட கடன் கொடுத்த ரேட்டும் ஏறி இருக்குது, கடன் வாங்கின ரேட்டும் ஏறி இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா முத்தூட்டு நல்ல ரிசல்ட்டு. மணப்புரம் சீப்பர், முத்தூட்டையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாங்கிறது என்னோட கருத்து. ஸோ இது முத்தூட் ஃபைனான்ஸில் வந்த நியூஸு. அடுத்தது டிடிகே ப்ரெஸ்டீஜோட ரிசல்ட் வந்திருக்கு. 1.24% ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு, ப்ராக்டிக்லி ஃப்ளாட்டு. ரெவென்யூ 15.9% குறைஞ்சிருக்கு. ப்ராஃபிட் 6.03% குறைஞ்சிருக்கு. ஜென்ரல் சேல்ஸ் எக்ஸ்பென்சஸ் 6.7 குறைஞ்சிருக்கு. ஆப்ரேட்டிங் இன்கம் கூட 10% குறைஞ்சிருக்கு. ஓவராலாக இது disappointing set of numbers. Stock இப்போ ஒன்றும் வைர ஊசி ரேஞ்சில் இருக்குது. இப்போதைக்கு 700 கீழே போனால் இதை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். ஜியோ வந்து ஜியோ ஃபைனான்ஸ் ஆப் அப்படின்னு ஒன்று ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதில் யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், இன்சூரன்ஸும் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருது. இது ஒரு பீட்டா ஆப்பு, டெஸ்டிங் ஆப்பு. போக போக அதில் லோன் சொல்யூஷன்ஸ் அண்ட் மற்றதை கவனிப்பாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், 49% வரைக்கும் எஃப்ஐஐயை கொண்டு வர போகிறது அப்படின்னு தெரியுது. விப்ரோவோட பப்ளிக் இன்வெஸ்டர்ஸ் அந்த 28% ஷேர் வச்சுருக்கிறவங்க 36 கோடி ரூபா டெலப்போர்ட்டு கொடுத்ததை பற்றி வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வருத்தத்தை ஓட்டு மூலமாக தெரிஞ்சிருக்காங்க. 90% ஆஃப் the people ஓட்டு போட்டாங்க, அதுக்கு பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த 90% 73% ப்ரமோட்டரே வச்சுருக்காரு. இப்போ மீதி 27ல் 17% சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, 10 பேர் அகேன்ஸ்ட் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து டெலப்போர்ட்டுக்கு வந்து 167 கோடி போன வருஷம் கிடச்சிருக்கு. அவர் one of the highest paid IT services sector. ITC என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு புது ஹோட்டல் ஒன்று லான்ச் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டு ஸ்டோரி அப்படிங்கிற பிராண்டில் ஜெய்சல்மரில் லான்ச் பண்ணுறாங்க. இது ஒரு ரிசார்ட்டு.
ஜோத்பூருக்கும் ஜெய்சல்மருக்கும் போகிற வழியில் இருக்குது. 7000 ஸ்கொயர் ஃபீட்டில் பேங்க்வே அண்ட் மீட்டிங் ஸ்பேஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஓயோ வந்து என்ன சொல்கிறாங்க, இப்படி அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் 100 க்ரோஸ் ப்ராஃபிட் பண்ணிட்டாங்கன்னு. இதுதான் 12 வருஷத்தில் முதல் வாட்டி ப்ராஃபிட்டு. இதுவும் அட்ஜஸ்டட் ப்ராஃபிட்டு. ஏன்னா எனக்கு தெளிவாக தெரியும், நான் ஊருக்கு போகிறது நம்ம டிரைவருக்கு ஓயோ மூலம் புக் பண்ணோன்னா அந்த காசும் போயிடும், ரூமும் கிடைக்காது. எப்படி 100 கோடி ப்ராஃபிட் பண்ணாங்கன்னு தெரில. இந்த வந்து உங்களை பலியாடு மாதிரி ரெடி பண்ணுறான், வா வான்னு கூப்பிடுறான். ஆடு எப்போதும் கசாப்பு கடைக்காரனை தான் நம்பும். கசாப்பு கடைக்காரன் கத்தியை தீட்டுறான். ஆடாக நம்ம போகாமல் இருந்தோன்னா நம்மளுக்கு நல்லது. இன்றைக்கி பிராட் மார்க்கெட் அடிச்சிருக்காங்க, இன்ஃபோசிஸ் அடிச்சிருக்காங்க, கர்நாடகா பேங்க்கு, நாட்கோ எல்லாமே கீழே இருக்குது. ஏதாவது பார்த்து நல்லா கன்சிடர் பண்ணுங்கள். மண்டே அன்றைக்கி என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, உங்களை பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.